ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் சுரைக்காய் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போமா? கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதுல அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நறுக்கி வச்சிருக்க பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்திருக்கேன். இது நல்லா வதங்கினதும் இது கூடவே ரெண்டு வத்தலை கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம நறுக்கி வச்சிருக்க சுரைக்காயை சேர்த்துக்கலாம். சுரைக்காயில பாத்தீங்கன்னா நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் அதிகமா இருக்குது. நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால அஜீரண பிரச்சனை எதுவா இருந்தாலும் இது கண்ட்ரோல் பண்ணிடும். அதே மாதிரி நீர்ச்சத்து ரொம்பவே அதிகமா இருக்கு. பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் இதுல நீர் சத்து தான் இருக்குது. அதனால நீரிழிவு நோயாளிகள் இந்த சுரைக்காயை சாப்பாட்டுல அடிக்கடி சேர்த்துக்கணும். சுரைக்காய் நல்லா வெந்து வர்றதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சுரைக்காயில பாத்தீங்கன்னா நீர் சத்து அதிகமா இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த சுரைக்காய் சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. உங்க உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாமே குறைஞ்சிரும். அதே மாதிரி பசியை கட்டுப்படுத்தும். இந்தியால குறிப்பா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் புற்றுநோயால பாதிக்கப்படுறாங்க. இந்த சுரைக்காய் பாத்தீங்கன்னா புற்றுநோய் செல் வளர்ச்சியை குறைக்குது. அது மட்டும் இல்ல, பெண்கள் வந்து சாப்பாட்டுல அடிக்கடி இந்த சுரைக்காயை சேர்த்துக்கிட்டாங்கன்னா பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் வராமல் இது தடுக்குது. சுரைக்காயில உப்பு சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு ஏழுல இருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இதுல வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். சுரைக்காய் வந்து நீர்க்காய் தான். சுரைக்காயிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வெளியில வரும். அந்த தண்ணியே போதும். சுரைக்காய் நல்லா வெந்து வர்றதுக்கு அந்த தண்ணியே போதும். இப்போ எட்டு நிமிஷம் ஆகிட்டு சுரைக்காய் நல்லா வெந்துருச்சு. சுரைக்காயில இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டா அழுத்துனா சுரைக்காய் ரெண்டா உடஞ்சி வரும். சுரைக்காய் பக்குவமா வெந்து வந்திருக்கு. சுரைக்காய் வேகலைன்னா கூடுதலா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுல தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நாம சேர்த்திருக்க மசாலாவோட பச்சை வாசனை குறைஞ்சதுக்கு அப்புறம் வடிச்சு வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா சுரைக்காயோட அளவு அதிகமாகவும் சாதத்தோட அளவு குறைவாகவும் இருக்கும். நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எப்பவுமே சாதத்தோட அளவு குறைவாகவும் காய்கறிகளை அதிகமாகவும் எடுத்துக்கோங்க.
இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சுரைக்காய் வேகிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை கலந்து விட்டுறலாம். சுரைக்காய் பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு சுரைக்காய் ரொம்பவே நல்லது. சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்கின் வந்து க்ளோ ஆகுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அடிக்கடி சுரைக்காய் சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். அதே மாதிரி இதயம், கல்லீரல், சிறுநீரக பிரச்சனைகள் வர்றதெல்லாம் தடுக்கும். இந்த மாதிரி சத்தான சுரைக்காய் சாதத்தை நீங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.